என் நேம் மஞ்சுளா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா காரமடை கண்ணார்பாளையம் ரோட்டில் ஆக்சிஸ் பேங்க் பில்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளது வந்து பேங்கிள் ஷாப் வச்சுருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் பேங்கிள்ஸ் எல்லா ட்ரெடிஷ்னல் பேங்கிள்ஸ்லேருந்து எல்லா பேங்கிள்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டலுக்கு யூஸ் பண்ண, அதாவது மேரேஜ் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன் வேர் ஜுவல்ஸும் நம்ம வந்து ரெண்டலும் கொடுத்துட்ருக்கோம், ஹோல்சேலாகவும் கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் ஏடி கலெக்ஷன் ஜுவல்ஸ் இதெல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது சேல்ஸுக்கு. தென் கொரியன் ஜுவல்ஸ் இதுவுமே நம்ம சேல்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங் ஒரு டூ சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine five eight double five one three nine one eight. Another number nine four eight six four double zero eight zero five. நம்ம ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த ஊருக்குனாலும் கொரியர்ஸும் நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கேட்லாக் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். நீங்கள் எவ்வளோ பீசஸ் கேட்டாலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, அனுப்பிடலாங்க. ஆமாங்க, அதாவது நம்ம வந்து ஹோல்சேலாக தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ்க்கு ரீட்டெயிலாக நம்மக்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்குமே ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஏதாவது ரீட்டெயிலர்ஸ் வந்து பர்ச்சேஸ் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டார்டிங் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். நம்ம அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்றோம்.